நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோ திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்று காலை ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எடுக்கப்பட்ட வீடியோ. நம்ம ஏற்கனவே பல பல வீடியோக்களில் சொன்னோம், திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மெசேஜ் மூலமாக குறுக்கு வழியில் தரிசனத்திற்கு பக்தர்களை அனுமதிக்கிறாங்க அப்படின்னு. அது எப்படி நடக்குது அப்படின்னு நேற்று காலையில் ஆதார வீடியோவும் நாம் போட்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு மறுபடியும் அதே தப்பை கோவில் அதிகாரிகள் செக்யூரிட்டிகள் பண்ணுறாங்க. சோசியல் மீடியாவில் நடக்கிற ஒரு விஷயத்த நாம் தப்புன்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா அதே தப்பை எந்த தைரியத்துல இவங்க திரும்ப பண்ணுறாங்க? நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாது. மீடியா நம்ம பின்னாடி இருக்கிறாங்க, அறநிலைத்துறை அமைச்சர் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. உள்ளூர் மக்கள் எப்படி இதை பற்றி கேட்க மாட்டாங்க? பாவப்பட்ட பக்தர்கள் வரிசையில் நிற்கிறப்ப திட்டிட்டு அதுக்கப்புறம் சாமியை கும்பிட்டு அவன் பாட்டில் பொத்திட்டு போயிடுவான் அப்படிங்கிற எண்ணம் தானே இவங்களுக்கு. இந்த லட்சணத்தில் பக்தர்கள்கிட்ட யாராவது காசு வாங்கினா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வேற வச்சிருக்கிறாங்க. யாருக்கிட்டங்க கம்ப்ளைண்ட் பண்றது? கம்ப்ளைண்ட் யாருக்கிட்ட பண்ணணுமோ அவங்களே தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க. முதல்ல அந்த போர்டை நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களோட ஒவ்வொரு வீட்லையும் மாட்டி வச்சு அதை தினமும் படிங்க. இதுக்கு மேல எந்த ஆதாரத்தை வெளியிட்டாலும் நல்லது நடக்குங்கிற நம்பிக்கையே இல்லை. இவ்வளோ ஓப்பனாக தப்பு பண்றாங்க, இவங்களை தட்டி கேட்க யாருமே இல்லை. உள்ளூர் மக்களுக்கு சொரணங்கிறது இல்லாமையே போச்சு. பக்தர்களாவது இவ்வளோ கூட்டத்தை குறுக்கு வழியில விடுறீங்களே, ஹைகோர்ட் ஆர்டர் இருக்குது, குறுக்கு வழியில யாரையும் விடக்கூடாது, விஐபி தரிசனம் இல்லைன்ட்டு ஒரு வார்த்தை ஒரு பக்தர் கேட்குறாங்களா? யாருமே கேட்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நாம கத்தி கத்தி மன அழுத்தத்துக்கு உள்ளானது மட்டும்தான் மிச்சம். அட போங்கப்பா, முடியல.